அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டுவெல் ஸோ கிளாஸ் டுவெல்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்தியன் ஹிஸ்ட்ரி கிளாஸ் டுவெல் ஹிஸ்ட்ரியில் உள்ள ஐஎன்எம் டாபிக். ஸோ ஐஎன்எம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிளாஸ் லெவனில் உள்ள ஹிஸ்ட்ரியில் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தோம். ஸோ ரொம்ப முக்கியமானது பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்ன்றது சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் வந்து கண்டி கண்டிப்பாக கவர் பண்ணணும். ஸோ சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் நம்ம ஏற்கனவே பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம போட்டோம். ஸோ குரூப் ஃபோர் கண்டி போட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்க ஸோ பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி பாருங்க. ஸோ இது இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா group one, group two, group two A. So இப்போ ஃபோர்லையுமே இந்த இது வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டா கிளாஸ் லெவல் டுவெல்ல இருக்கிற box information. So class eleven twelve வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக போகலாம். ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி வந்து நம்ம முடிச்சிட்டோம். லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஏன்ஷியன்ட் மீடியம் வந்து கவர் ஆகும். ஸோ அது வந்து முடிச்சிட்டோம். இப்போ கிளாஸ் டுவெல்ல உள்ள ஐஎன்எம் வந்து படிக்க போகிறோம். ஸோ ஐஎன்எம்ல கொஞ்சம் கம்மியாக தான் பாக்ஸஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த நம்ம போக பார்க்க போகிற பாக்ஸ்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாவது உங்களுக்கு பாக்ஸ் கொஸ்டின் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாக தான் வந்துடும் ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவு. சரியா? ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாக்ஸ். கிளாஸ் டுவெல்ல பொறுத்தவரை இந்த box do you know information வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால இதை வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க, டிபி மெக்காலே. ஸோ டிபி மெக்காலே அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஸோ டிபி மெக்காலே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு வரை கவர்னர் ஜெனரல் ஆலோசனை குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர். சரியா? Governor general council member of first India's first law member of Governor General in council. So Governor General அந்த கவுன்சில் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் லா மெம்பர். சரியா? முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர் யாருன்னா டிபி மெக்காலே அவர்கள். ஸோ மெக்காலே இந்தியாவிற்கு வருவதற்கு முன்ன முன்னதாக ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணில் பொதுக்கல்விக்கான பொதுக்குழு உருவாக்கப்பட்டது. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. General Committee of Public Instruction. So எப்போ ஃபார்ம் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரியா? இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி எட்டு வரை அந்த கவர்னர் கவர்னர் ஜெனரல் கவுன்சிலில் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் லா மெம்பராக இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல இந்தியாவோட இந்த General Committee of Public Instruction சொல்லிட்டு ஒரு இது வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உருவாக்கப்பட்டது. கல்வி தொடர்பாகவும் எம்மொழி கல்வி கற் எம்மொழி எம்மொழியில் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழிகாட்டுவது இக்குழுவின் பொறுப்பாகும். ஸோ இதுதான். இவ் இவ்வமைப்பு பின்னர் இரண்டு குழுக்களாக பிரிந்தது. ஸோ அது ரெண்டு குழுக்களாக பிரிஞ்சுக்கும் இந்த அமைப்பு. எது? இந்த General Committee of Public Instruction வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து ஓரியன்டலிஸ்ட், இன்னொன்று ஆங்கிலிசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிஞ்சிருப்பாங்க. சரியா? ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ தமிழ்ல பாருங்க. ஆஹ் கீழ் திசை குழு கீழ் திசை குழு மற்றும் ஆங்கில மொழி வழியில் க ஆங்கில மரபு குழு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிஞ்சிருக்கும். கீழ் திசை குழுவானது கல்வி பிராந்திய மொழிகளில் கற்பிக்கப்பட வேண்டும் என்னும் கருத்தை முன்வைத்தது. இது கல்வி பிராந்திய மொழினா அந்த நம்மளோட இப்ப தமிழ் தமிழ்நாட்டுல தமிழ் தான் பிரைமரி லாங்குவேஜ் அந்த மாதிரி. சரி, ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு ஊர்ல என்னென்ன அந்த லாங்குவேஜ் இருக்கோ அதை தான் கத்துக்கணும்னு சொல்றது கீழ் திசை குழு. அதாவது ஓரியன்டலிஸ்ட் குரூப் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஆங்கிலிசிஸ்ட் குரூப் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்னும் கருத்தை முன்வைத்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவர் வந்து டிபி மெக்காலே வந்து எந்த குரூப்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ சிசி குரூப். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஆங்கில வழி மொழியில் தான் கற்பி கல்வி வந்து கற்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிபி மெக்காலே வந்து சொல்லுவார். ஸோ பாருங்க, மெக்காலே ஆங்கில மரபு குழுவின் கருத்துக்கு ஆதரவாக இருந்தார். ஸோ இதுதான் சரியா. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தில் அவர் தனது புகழ்பெற்ற இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் மினிட் ஆன் எஜுகேஷன் என்னும் குறிப்புகளை வெளியிட்டார். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. மினிட் ஆஃப் எஜுகேஷன் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு. அதே மாதிரி General Committee of Public Instruction வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு. எல்லாமே டேட் எல்லாமே முக்கியம். ஸோ அதனால நல்லா பார்த்துக்கோங்க. இவர் தான் ஃபர்ஸ்ட் லா மெம்பரா இருந்திருக்காரு. சரியா. இக்குறிப்புகள் ஆங்கில வழியில் மேற்கிந்திய கல்வி கற்பிக்கப்படுவதற்கு ஆதரவாக வாதிட்டார். ஸோ ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறிகளில் அறிவில் ஆங்கிலேயராய் இருக்கும் ஒரு மக்கள் பிரிவினரை இந்தியாவுக்குள்ளே உருவாக்கவும் அவர் விரும்பியதை அவர் ஆங்கில மரபு குழுவை ஆதரித்ததன் காரணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து டிஎன்பிஎஸ்சி குரூப் மாடல் கொஸ்டின்ல இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து யார் சொன்னதுன்னு கேட்டிருந்தாங்க. சரியா. இரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறிகள் அறிவில் ஆங்கிலேயராய் இருக்கும் ஒரு மக்கள் பிரிவினர், இது வந்து சொன்னது யாருன்னா மெக்காலே அவர். நல்லா பார்த்துக்கோங்க. சரி, அப்ப இதுதான் மெக்காலேயோட முக்கியமான இது, முக்கியமான குறிப்பு. மூணு பாயிண்ட் இதுல வந்து பார்த்தோம், நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழியில் கல்வி என்னும் கருத்து சுதேச இயக்கத்திற்கு வெகு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இரண்டில் சதீஷ் சந்திரா முகர்ஜியால் விடிவெள்ளி கழகம் டான் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம் நிறுவப்பட போதே உருவாகிவிட்டது. ஸோ அப்போ சுதேசி இயக்கத்திற்கு வந்து இந்த சுதேசி இயக்கத்துல தான் அந்த வட்டார மொழி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்து இருந்துச்சா அப்படின்னா இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி டான் சொசைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விடிவெள்ளி கழகம் சதீஷ் சந்திர முகர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல சதீஷ் சந்திர முகர்ஜி வந்து விடிவெள்ளி கழகம் டான் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து நிறுவுறாரு. அப்பயே அது வந்து இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா. அடுத்து இது நல்லா இது இம்பார்ட்டன்டான ஒண்ணு, நல்லா பாருங்க. பிரிட்டிஷ் அரசின் கீழ் இந்தியா தன்னாட்சி பெறுவது அல்லது கனடா, ஆஸ்திரேலியா ஆகியவற்றின் வழியில் தன்னாட்சி பகுதி தகுதியை பெறுவது ஆகியவற்றிற்காக பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவை கோருவதற்காக இந்திய காமன்வெல்த் லீக் என்று தன்னாட்சி இயக்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்ப இந்த தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் சொசைட்டி வந்து எப்படி பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க? இந்தியன் காமன்வெல்த் லீகா வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதை திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்திய லீக் என்று வி கே கிருஷ்ணமேனன் மாற்றம் செய்தார். அப்ப உங்களுக்கு கேட்பாங்க, தன்னாட்சி இயக்கத்தை இந்திய லீக் என்று மாற்றம் செய்தது யாருன்னு பாத்தீங்கன்னா வி கே கிருஷ்ணமேனன் அவர்கள். சரி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். So Home Rule Society was transferred by as India League by whom அப்படின்னா V K Krishna Menon in nineteen twenty nine. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து இந்திய லீக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பை தன்னாட்சி இயக்கத்தை இந்திய லீக்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பார் யாருன்னா வி கே கிருஷ்ணமேனன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. ஸோ அடுத்த பர்சன் பார்த்தீங்கன்னா லாலா ஹர்தயால். எப்படி டிபி மெக்காலே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆள்னு பார்த்தோமோ அதே மாதிரி லாலா ஹர்தயால் வந்து ரொம்ப முக்கியமான ஆளு. சோகன் சிங் பக்னாவை தலைவராக கொண்டு பசிபிக் பிரதேச ஹிந்துஸ்தான் அமைப்பு, நல்லா பார்த்துக்கோங்க, பசிபிக் கோஸ்ட் ஹிந்துஸ்தான் அசோசியேஷன், இது நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா சோகன் சிங் பக்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பிரசிடென்ட். இந்த அமைப்பை நிறுவியவர் லாலா ஹர்தயால். சரியா? சோகன் சிங் பக்னாவை தலைவராக கொண்டு அப்ப பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பின் தலைவர் யாருன்னு சோகன் சிங் பக்னா. ஸோ டக்குன்னு நீங்க வந்து லாலா ஹர்தயால் போட்டுக்கூடாது. ஸோ சான் பிரான்சிஸ்கோவில் வசித்து வந்த லாலா ஹர்தயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் நிறுவினார். அப்ப பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பை நிறுவியவர் யாருன்னா லாலா ஹர்தயால். ஸோ நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ, அமெரிக்காவில் உள்ள லண்டனில் உள்ள சான் பிரான்சிஸ்கோ. சரியா? சோன் அதனுடைய முதல் தலைவர் யாருன்னா சோகன் சிங் பாக்னா. சரி, இந்த அமைப்பு கதார் கட்சி என்றும் அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? எந்த அமைப்பு? பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு வந்து கதார் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழ- அழைக்கப்பட்டது. ஸோ என்று அழைக்கப்பட்டது. உருது மொழியில் கதார் என்றால் கிளர்ச்சி என்று பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவுமே கேட்கலாம். உருது மொழியில் உருது மொழியில் கதார் என்றால் என்ன மீனிங் அப்படின்னு, கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா மற்றும் கனடாவில் குடியேறிய சீக்கியர்கள் பெரும்பாலும் இந்த கட்சியில் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கதார் என்ற பத்திரிகையை இக்கட்சி வெளியிட்டது. ஸோ கதார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப பத்திரிகை வெளியிட்டதுனால இந்த கதார் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு நவம்பர் முதல் தேதி சா சான் பிரான்சிஸ்கோவில் இதுக்கு பதிக்கப்பட்டு வெளியானது இது இந்த கதார் பத்திரிகை. ஸோ உருது, பின்னர் உருது, பஞ்சாபி, இந்தி மற்றும் இதர மொழியிலும் அது வெளியானதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் கதார் இயக்கம் மிக முக்கிய அத்தியாயமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோம கோமட கோமகடம் மரு கோமடகரம் மரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரிடப்பட்ட கப்பல் இந்தியாவில் இருந்து குடியேறியவர்களுடன் கனடா கனடாவில் இருந்து திரும்பியது. ஸோ கனடாவிலிருந்து இந்திய இந்திய கூப்பிட்டு திரும்பியிருக்கு, இந்தியர்கள் எல்லாம் கூப்பிட்டு திரும்பியிருக்கு. அந்த கப்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கா திரும்பியவுடன் பிரிட்டிஷ் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலில் அந்த கப்பலில் இருந்த பல பயணிகள் கொல்லப்பட்டனர். அவங்களுக்கும் அந்த பல ப- கப்பலில் இருக்க பயணிகளுக்கும் பயணிகளுக்கும் பிரிட்டிஷாருக்கும் ரொம்ப சண்டை வந்து வந்திருக்கு. ஸோ அதுல இந்தியர் இந்தியர்கள் கப்பலில் இருந்த இந்தியர்கள் வந்து ரொம்ப கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ கைது அல்லது கைது செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வு இந்திய தேசிய இயக்கத்திற்கு ஆழமான வடிவை ஏற்படுத்தியது. அப்ப இந்த கொமடக கோமகட்ட மாறு கோமட கோமகடம் மரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்சிடென்ட் வந்து எதோட ரிலேட்டட்னு பார்த்தீங்கன்னா லாலா ஹர்தயால். சரியா? இந்த ஆஹ் கதார் பார்ட்டியோட ரிலேட்டட். ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். கோமக கோமகட மரு இது இந்த இன்சிடென்ட் வந்து எதோட ரிலேட்டட்னா லாலா ஹர்தயால் ஆரம்பிச்ச கதர் கட்சியோட ரிலேட்டட் ஆனது. சரியா? அடுத்து சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதாவது இந்திய பணியாளர் சங்கம். ஸோ நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. பல்வேறு சாதி, பிரதேசங்கள், மதங்கள் ஆகியவற்றை சேர்ந்த இந்தியர்களுக்கு நலப்பணிகளில் பயிற்சி வழங்க இந்திய பணியாளர் சங்கத்தை சங்கத்தை கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நிறுவினார். அப்ப ஏர் முக்கியம், யார் நிறுவினது முக்கியம். கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு என்னது? பணியாளர் இந்திய பணியாளர் சங்கம். சரி, பின்தங்கிய ஊரக மற்றும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நாட்டின் முதலாவது மதசார்பற்ற அமைப்பு இதுவாகும். அப்ப நாட்டின் முதலாவது மதசார்பற்ற அமைப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே நிறுவிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நிறுவிய ஆஹ் இந்திய பணியாளர் சங்கம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரியா?
அடுத்து ஸோ உதம் சிங் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். கால் கால்சா ஆதரவற்றோர் காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட சீக்கிய பதின் பருவ இளைஞரான உதம் சிங் இந்த நிகழ்வை தனது கண்களால் கண்டார். ஜா எந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பழி தீர்க்கும் விதமாக. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து இவர் கண்ணால பார்த்திருக்காரு. ஸோ அதை பழி தீர்க்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பதில் லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓ டயரை உதம் சிங் படுகொலை செய்தார். ஸோ மைக்கேல் ஓ டயர் தான் இந்த ஜா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு முக்கியமான ஒரு காரணம். அவளை கொலை அவரை கொலை செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா உதம் சிங். சரி, அந்த உதம் சிங்க்கு லண்டனில் பெட்டோன் வில்லே சிறையில் உதம் சிங் தூக்கிலிடப்பட்டார். லண்டனில் உள்ள சிறையில் வந்து உதம் சிங் என்பவர் தூக்கிலிடப்பட்டார். உதம் சிங் வந்து எதோட ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா லா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு முக்கியமான ஒரு நபரான மைக்கேல் ஓ டயரை என்ன சுட்டு கொண்டிருக்கார். படுகொலை செய்தவர் தான் உதம் சிங். அவரை லண்டன்ல உள்ள அந்த சிறையில வந்து தூக்கில வந்து போட்டிருக்காங்க. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஜாலியன்வாலா ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்கு பிறகு ரவீந்திரநாத் தாகூர் தனது அரசு பட்டத்தை உடனடியாக துறந்தார். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப அடிக்கடி கேட்பாங்க. ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்கு பிறகு யார் வந்து தனது பட்டத்தை துறந்தார் அப்படின்னு நாலு ஆப்ஷன் தருவாங்க. காந்தி, ரவீந்திரநாத் தாகூர், ஸோ இதே மாதிரி தன் நிறைய தருவாங்க. இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். குரூப் ஃபோர்ல கூட ஒரு கொஸ்டின் வந்து ரவீந்திரநாத் தாகூரை பத்தி கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ ரக்ஷா பந்தன் டே வந்து யாரு யாரோட கொண்டாடுறாங்க? ரக்ஷா பந்தன் டே, ரக்ஷா பந்தன் நாள் வந்து யாருக்கு ரிலேட்டட்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே முப்பத்தி மூணாம் தேதி அரசு பிரதிநிதிக்கு அனுப்பிய எதிர்ப்பு கடிதத்தில் தாகூர் இவ்வாறு எழுதினார். ஸோ இதுவுமே உங்களுக்கு கேட்கலாம். இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில் அவமானத்தின் சின்னமாக இந்த மதிப்பிற்குரிய பட்டம் திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து யாருன்னு யார் எழுதுன்னு கேட்கலாம். யார் சொன்னதுன்னு கேட்டா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். சரி, அப்ப ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்கு பிறகு தனது அரசு பட்டத்தை உடனே உடனடியாக துறந்தவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். சரியா? அடுத்து எம் சிங்காரவேலர் ரொம்ப முக்கியமான நபர். எம் சிங்காரவேலர் மத மெதராசில் பிறந்தார். மெட்ராஸில் வந்து பிறந்திருக்காரு. இவர் இளமை காலத்தில் புத்த மதத்தை தலைவர். சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து புத்த மதத்தை தலைவர் யாருன்னா சிங்காரவேலர். ஸோ பிற கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள் பலரை போன்று இவரும் ஆரம்பத்தில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து செயல்பட்டவர். எனினும் சில காலத்திற்கு பிறகு அவர் புரட்சிகர தேசியவாத பாதையை தேர்ந்தெடுத்தார். அப்போ வந்து இந்த நல்லா பார்த்துக்கோங்க, சிங்காரவேலர் வந்து புரட்சிகரமா மாடரேட்டா எக்ஸ்ட்ரீமிஸ்டா கேட்பாங்க. இவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புத்திஸ்ட் தான், புத்திஸ்ட் இந்திய நேஷனல் காங்கிரஸ் இருந்திருக்காரு. அதுக்கடுத்து வெளியே வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரேடிக்கல் பாத், சரி, புரட்சிகர தேசியவாதத்தை தேர்ந்தெடுத்தார். அப்புறமா இவர் மாடரேட்ஸா மாடரேட்டா அப்படின்னு கொடுத்தா இல்லை. ஸோ இவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், நல்லா பார்த்துக்கோங்க. திருவி கல்யாண சுந்தரத்துடன் இணைந்து தென்னிந்தியாவில் பல தொழிற்சங்கங்களை இவர் தோற்றுவித்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் முதல் நாள் முதன் முறையாக நாட்டில் மே தினத்தை கொண்டாடினார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒண்ணு யார் கொண்டாடினா பார்த்தீங்கன்னா ஸோ எம் சிங்காரவேலர் தான் கொண்டாடிக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தத்தை பொன்மலை திருச்சிராப்பள்ளி ஏற்பாடு செய்ததில் இவர் முக்கிய பங்கு வகித்தார். அதுக்காக தண்டனை பெற்றார்னு சொல்லி சொல்றாங்க. இவர் எடிட் பண்ண நியூஸ் பேப்பர் வந்து தொழிலாளன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடிட் பண்ணியிருப்பார். இதுவுமே இந்த வருஷம் குரூப் ஒன் குரூப் ஃபோர்ல வந்து கேட்டாங்க, தொழிலாளர் நியூஸ் பேப்பர். சரியா?
அடுத்து H S R A Hindustan Socialist Republic Association என்பது ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷனின் புதுப்பிக்கப்பட்ட ஒரு அத்தியாயமே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் வந்து அதுக்கு முன்னாடி எப்படி அழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா Hindustan Socialist Republic Association, sorry Hindustan Socialist Republic Association Hindustan Republic Association சொல்லிட்டு அழைச்சிட்டு இருப்பாங்க. ஹெச்ஆர்ஏவா ஹெச்எஸ்ஆர்ஏவா பேர் மாத்திரம் யார் பார்த்தீங்கன்னா பகத்சிங் அவர்கள். சரியா? ஸோ முதலாளித்துவ ஏகாதிபத்திய அரசை தூக்கி எறிந்து புரட்சி ஒன்றின் மூலமாக ஒரு சோசியலிச சமூகத்தை நிலைநாட்டுவதே அதன் குறிக்கோளாகும் சொல்லி சொல்றாங்க. இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் அசோசியேஷன் லாகூரில் சாண்டர்ஸினை கொன்றது போன்ற பல நடவடிக்கைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. அப்ப இதுவுமே கேட்கலாம். இந்த சாண்டர்ஸ் கொலை வழக்குடன் தொடர்புடைய அமைப்பு எதுனா Hindustan Socialist Republic Association. So நல்லா பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நீங்க வந்து இது சொல்லுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, Hindustan Republic Association H R A Hindustan Republic அசோசியேஷனை நிறுவியது யாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சரியா? ஸோ இது வந்து உங்களுக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா புக் வந்து நிறைய படிச்சிருப்பாங்க. இது வந்து டென்த் புக்கில் இருக்கும். தெரியாதவங்க டென்த் புக் ரெஃபர் பண்ணி சொல்லுங்க. தெரிஞ்சவங்க இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் ஆரம்பிச்சவர் யாருன்னு சொல்லுங்க. சரியா? ஸோ அவ்வளோதான். ஸோ நான் சொன்ன மாதிரி மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் ரொம்ப சின்ன பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது படித்தாலே உங்களுக்கு ரொம்ப எல்லாமே முக்கியமானது. ஸோ படித்தா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அதனால இந்த வீடியோ பார்க்க பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொஸ்டின் வந்து குரூப் ஒன்லேயே வரப்போகிற group one, group two, group two A, group four எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.